ஜெய கிருஷ்ணமூர்த்தி எப்படி ஞானம் அடைஞ்சார்? ஜெய கிருஷ்ணமூர்த்தியை வந்து அவரை பற்றி ஒரு சில ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் இருந்தது அவர் சின்ன குழந்தையாக இருக்கும்போது. பிற்காலத்தில் இவர் வந்து உலக போதகராக வருவாருங்கிற மாதிரி ஒரு ப்ரிடிக்ஷன் இருந்தது. அப்போ அவரை எடுத்து டாக்டர் அன்னிபெசன்ட் அம்மையார் வந்து எடுத்து வளர்க்குறாங்க. அவரும் அவருடைய ஓன் பிரதர் நித்யா ரெண்டு பேரும் சேர்த்து வளர்க்குறாங்க. அப்போ அவருக்கு நிறைய ஸ்பெஷல் ட்ரைனிங் எல்லாம் கொடுக்குறாங்க. பிற்காலத்தில் உலக போதகராக வருவார், நிறையா அவருக்கு டீச்சிங் பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்லி டீச்சிங்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அவர் நிறைய பயிற்சிகள்லாம் பண்ணுறாரு. சமாதி நிலை அனுபவம் ஏற்படுது, சில சித்துக்கள்லாம் ஃபார்ம் ஆகுது. ஆனால் ஞானம் மட்டும் கிடைக்கல. அப்போ ஞானத்தை தான் எதிர்பார்த்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த டைமில் என்னென்னு சொன்னால், அப்போ அவங்க எல்லோரும் இங்கிலாந்தில் இருக்கிறாங்க. சென்னையில் வந்து ஒரு அந்த தியாசாஃபில் சொசைட்டியில் ஒரு அகில உலக மாநாடு ஒன்று நடக்குது. அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டுறதுக்கு எல்லோரும் அங்கேருந்து கப்பலில் கிளம்புறாங்க. கிருஷ்ணமூர்த்தியும் கூடுறாங்க. அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் என்னென்னு சொன்னால், கிருஷ்ணமூர்த்தியுடைய ஓன் பிரதர் நித்யாவுக்கு உடல் நல்லா சரியில்லாமல் இருக்குது. அப்போ கிருஷ்ணமூர்த்தி கூட இருந்து அவரை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ நீங்கள் எல்லோரும் போங்க, நான் பிரதரை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு அவர். அப்போ அவங்களுக்கு எல்லாருமே அப்பவும் அந்த சில அருள்வாக்கு கேட்குறாங்க அவங்க. அப்போ அந்த அருள்வாக்கு என்ன சொல்லுதுன்னு சொன்னால், பிற்காலத்தில் ஜெய கிருஷ்ணமூர்த்தி வந்து உலக போதகராக வருவார். அவருக்கு 12 சீடர்கள் இருப்பாங்க. அந்த 12 சீடர்களில் பிரதம சீடரே அவருடைய ஓன் பிரதர் நித்யா தான் இருப்பார். அதனால் அவருக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீங்கள் கிருஷ்ணமூர்த்தியை கூட்டிகிட்டு போகலாங்கிற மாதிரி அந்த அருள்வாக்கு சொல்லிடுது. உடனே இவங்க அதை நம்பி இவங்க கப்பலில் கிளம்பி போகிறாங்க. நடுக்கடலில் கப்பல் போயிட்டு இருக்கும்பொழுது டெலிகிராம் வருது, அவர் பிரதர் சீரியஸ் நீட் வருது. இவங்களுக்கு என்ன பண்ணன்னு தெரில, திரும்புகிறதா அல்லது ப்ரொசீட் பண்ணுறதான்னு தெரில. அவங்க அப்படி தடுமாறிட்டு இருக்கும் பொழுதே ரெண்டாவது டெலிகிராம் வருது, அப்படியே பிரதர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லி. அப்போ கிருஷ்ணமூர்த்தி அப்படியே கொலாப்ஸ் ஆயிடுறாரு. இப்போ அவருக்கு வந்து சமாதி நிலை அனுபவம்லாம் முடியும். அவர் தியானத்தில் உட்காந்து சமாதி நிலைக்கு போய் தன்னை மறந்தெல்லாம் உட்கார முடியும் அவரால். அவர் அந்த துக்கத்திலேருந்து விடுபடுறதுக்காக அவர் சமாதி நிலையில் போய் தன்னை மறந்து உட்காரலை. அந்த மனத்துயரத்தை அப்படியே மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டார். அந்த மனத்துயரத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடும் பொழுது அங்கே என்ன நிகழ்ந்தது? இப்போ நம்ம வந்து அந்த துயரத்தை நம்ம எதிர்த்து இது வரக்கூடாதுன்னு நினச்சி போராடினா தான் பிரச்சனை. இப்போ அவர் நினச்சா போராடுறான்னு சொன்னால் துக்கத்துக்கு கடந்து மறந்து அவர் சமாதி நிலைக்கு போயிடலாம். அவர் மனத்துயரத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடும் பொழுது அந்த துயரம் அப்படியே ரோலாகி போயிட்டு. ஏன்னா எல்லா எமோஷனும் அப்படி தான், அது வந்து அது ரோலாகி போயிட்டே தான் இருக்குது. நாம தான் என்ன ஒன்று பண்ணி அதை பிடிச்சி நிறுத்திடுறோம். இப்போ அவர் அந்த இதை ரோலாகி போகும்பொழுது தான் அவர் என்னென்னு சொன்னால், அப்போ தான் வந்து அது மனதினுடைய இயக்கத்தை அப்போ தான் கண்டுபிடிக்கிறார். அவர் அதுக்கு ஒரு ரூமை பூட்டிட்டு உட்காந்துறார் துயரத்தோட. இது கண்டுபிடிச்ச நிலையில் ரூமை திறந்துட்டு வராரு, ஒரு ஞானியாக வெளியே வராரு. இப்படி எல்லா ஞானிகளுமே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் தன்னுடைய மனசை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிற ஒரு தன்மைக்கு வந்துடுறாங்க. இங்கே ஒரு நான் அரவிந்தரை பற்றி ஒரு தற்செயலாக எனக்கு அவருடைய ஆர்டிக்கல் ஒன்று படித்தேன். எனக்கு அவருடைய ஃபிலாசபிலாம் தெரியாது. தற்செயலாக அவர் எப்படி ஞானம் அடைஞ்சாருங்கிற மாதிரி ஒரு ஆர்டிக்கல் ஒன்று போட்டிருந்தோம். அவரும் யாரோ ஒரு குருநாதர்கிட்ட பயிற்சிகள்லாம் பண்ணுறாரு, நிறைய அனுபவங்கள் கிடைக்கிது. ஒரு கட்டத்தில் நான் என்ன அனுபவங்கள்லாம் போதும் போதுன்னுட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டார். போட்டு ஒரு வருஷம் ஒரு அனுபவம் ஒரு பயிற்சியும் பண்ணாமல் இப்படி சும்மா உட்காந்துருக்காரு. அப்போ அவருக்கு திடீர்னே அவர் அறியாமலே ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படுது. அது என்ன மாற்றம்னே அவருக்கே தெரில. அப்போ அவருடைய குருநாதர்கிட்ட போய் கேட்குறாரு, இப்படி நான் ஒரு வருஷமாக எந்த பயிற்சியும் பண்ணலை, சும்மா தான் உட்காந்துருக்கிறேன், எனக்கு திடீர்னு இப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு, நீங்கள் தான் உங்களுடைய ஒரு அருள் சக்தி மூலமாக எனக்கு இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட்டீங்களான்னு கேட்குறாரு. அப்புறம் அந்த குருநாதர் இவர்கிட்ட உனக்கு என்னெல்லாம்ப்பா ஏற்பட்டிருக்கு என்னங்கிறதெல்லாம் கேட்குறாரு. இவரும் தன்னுடைய அனுபவங்களை சொல்கிறார். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், எப்போ நீ அடைஞ்ச நிலையை நானே இன்னும் அடையலை, நீ அடைஞ்சதுதான்ப்பா உயர்ந்த நிலை, நீ அடைஞ்ச நிலையை நானே இன்னும் அடையலை, அதை தான் நானும் தேடிக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லி அவர் சொல்லிகிட்டு இருக்கு. அப்போ இவர் என்ன முடிவுக்கு வர்றாருன்னு சொன்னால், சரி அப்போ அந்த பராசக்தி தான் எனக்கு இதை கொடுத்துருக்குன்ற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாரு. இப்போ இங்கே இப்படி தான் ஏற்பட்டிருக்கு. அதாவது ஏதோ ஒரு வகையில் அவங்கள அறியாமலே அவங்கள கீழே போட்டுடுறாங்க. கீழே போட்ட நிலையில் அவங்க வந்து அவங்கள அறியாமலே இயங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நிலையில் வந்து வேற ஒரு பரிமாணம் ஓப்பன் ஆகிடுது. இதே மாதிரி நான் வந்து சேலத்துக்கு ஆரம்ப காலங்களில் சேலத்துக்கு போகும்போது ஒரு அங்கே அந்த ஏரியாவில் ஒரு யங்ஸ்டர் தான் அவர், எனக்கு அவர் நான் நேரில் பார்த்ததில்லை. ஒருத்தரை பற்றி சொல்லுவாங்க, ஒரு கேரளா சாமின்னு சொல்லி அவரை சொல்லுவாங்க, ஒரு மலையாளி. அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், பிராணாயாமம் பண்ணான்னு சொன்னால் ஞானம் கிடைக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறாரு. அதனால் அவர் பிராணாயாமம் பண்ணணும்னு சொல்லி ஒரு தண்ணி இல்லாத பாழடைஞ்ச கிணறு அதுக்குள்ளே உட்காந்து 2 வருஷமாக அதுக்குள்ளே உட்காந்து அந்த பிராணாயாமம் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. ஆனால் ஞானம் கிடைக்கல. அப்போ என்ன பண்ணுறாரு, அப்படியே வெளியே வந்துடுறாரு. பிறகு ரிஷிகேஷ் அங்கே எங்கெல்லாம் போய் யாரெல்லாமோ சாதுக்கள் ஆசிரமங்கள்லாம் பார்த்து என்னெல்லாமோ பயிற்சி பண்ணுறாரு, ஒன்றும் கிடைக்கல. ஆனால் அவர் ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. சரி, நம்ம என்னெல்லாமோ முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், பண்ணணும் முயற்சியெல்லாம் சின்சியராக தான் பண்ணணும், எந்த சொன்னதெல்லாம் எதையுமே அச்சு பசாமல் அப்படியே தான் பண்ணிகிட்டு இருந்தோம், ஆனால் எதுவுமே கிடைக்கல. வாழ்ந்தால் ஞானியாக வாழணும், இல்லைன்னா எதுக்கு இந்த வாழ்க்கை, பேசாமல் வாழ்க்கையை முடிச்சுக்கிடலாம்ங்கிற மாதிரி ஒரு வேகம் அவருக்கு. அப்படியே ஒரு மலைப்பாறையில் அப்படியே படுத்துட்டார். நல்ல வெயில், இப்படி படுத்துக்கிட்டு இப்படியே படுத்துட்டு இப்படியே உயிரோட்டுன்னா எழும்பவே கூடாது, இப்படியே படுத்து உயிரை ஓட்ட வேண்டியதான்னு சொல்லி படுத்துட்டார். இப்போ அவர் மரணத்தை எதிர்பார்த்து இருக்கிறாரு. அவருக்கு ஏதாவது முயற்சி இருக்குமா? எந்த முயற்சியும் இல்லை. அவர் மரணத்துக்கு அவர் அந்த ஆட்கூட்டத்தை அப்படியே கொடுத்துட்டார், விட்டு கொடுத்துட்டார். இப்போ அந்த நிலையில் என்ன சொன்னால், அவர் சும்மா இருந்தாலும் அவருடைய மனசு ஏங்காமல் இருக்காது, அது ஏங்கத்தான் செய்யும். ஆனால் இப்போ வந்து அந்த மனசை இப்படி டிசைன் பண்ணணும் அப்படி டிசைன் பண்ணணுங்கிற எந்த முயற்சியுமே இல்லை. அப்போ அந்த மனசு இயற்கையாக இயங்குது. அப்போ மனசு இயற்கையாக இயங்குறது அன்னைக்கு தான் முதல் முதல்ல கண்டுபிடிக்கிறார். அது வரைக்கும் அவர் டிசைன் பண்ணுற வேலையில் இருந்தார். அன்னைக்கு தான் முதல் முதல்ல அவரை வந்து சுதந்திரமாக விடும் பொழுது அவருடைய மனசு அதுவாக்கில் இயங்குறதை கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்ச உடனே அவர் சரி, நான் தெரிய வேண்டியதை தெரிஞ்சுக்கிட்டேன்னுட்டு கீழே இறங்கிடுறேன். ஆனால் கடைசியாக அவரை பற்றி கேள்விப்பட்டது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் கேள்விப்பட்டது தான். அவர் என்ன முடிவுக்கு வந்திருக்காருன்னு சொன்னால், 10 வருஷம் அந்த 2 வருஷம் கிணத்துக்குள்ள உட்காந்து பிராணாயாமம் பண்ணதனுடைய விளைவாக அவருக்கு இந்த ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி அதையும் இதையும் தான் முடிச்சு போட்டிருக்கிறார். முடிச்சு போட்டு நிறைய அவருக்கு பிராணாயாமத்தை கற்றுக் கொடுத்துட்ருக்கிறாருன்னு சொல்லி அவரை பற்றிய கடைசி வந்த செய்தி. அப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு தகவல் எதுவும் வரல. இப்படி எல்லாமே வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்கள அப்படியே கீழே போட்டுடுறாங்க. இப்போ இதே மாதிரி தான் என் கூட நம்ம மீட்டிங்கெல்லாம் வந்த ஒரு பையன், சின்ன பையன்தான், ஒரு முஸ்லீம் பையன். அவனுக்கு ஏற்பட்டது கொஞ்சம் வித்தியாசமான அனுபவம். எல்லாம் பேஸ் வந்து ஒன்று தான். அவனுக்கு என்னன்னு சொல்லி சொன்னால், அவனுடைய செல்ஃபோன் வந்து காணாமல் போச்சு. புதுசாக செல்ஃபோன் வாங்குறதுக்கு காசு இல்லை. ஒரு 4-5 நாளாக அப்படியே புலம்பிகிட்டே இருந்திருக்கான். செல்ஃபோன் காணாமல் போச்சு, செல்ஃபோன் காணாமல் போச்சுதான்னுட்டு, வாங்குறதுக்கு காசு இல்லையே காசு இல்லையேன்னு சொல்லி ஒரு 5 நாள் புலம்பிகிட்டு இருந்திருக்கான். ஒரு 5வது நாள் என்ன பண்ணுறான்னு சொன்னால், செல்ஃபோனே வேண்டாம். ஏன்னா வந்து செல்ஃபோன் வேணும் வேணுங்கும் போது தான் என்னதோ ஒன்று சமாதானப்படுத்த வேண்டியிருக்கு. நம்ம வந்து அஜிடேட் பண்ணுற மனசெல்லாம் சமாதானப்படுத்த வேண்டியிருக்கு. ஒன்றும் வேண்டவே வேண்டான்னு சொல்லும் பொழுது இவர் என்ன அவன் பண்ணுறதுக்கு என்ன வேலை இருக்குது? அவனுடைய மனசு அப்படியே ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சு. ஆனால் அவனுக்கு என்னன்னு சொன்னால், அந்த ஃப்ளோயிங்கில் சிலவங்களுக்கு சில விசித்திரமான அனுபவங்களை வேறு கொடுத்துருது. இப்போ அவனுக்கு என்ன அனுபவம் ஏற்பட்டதுன்னு சொன்னால், அந்த எல்லாத்தையும் தூக்கி போட்ட நிலையில் அவனுக்கு ஏதோ பாடியே காணாமல் போயிட்டுதுங்கிறான். நான் பாடி இருக்கிற மாதிரியே தெரில, நான் எல்லா வேலைகளையும் செய்கிறேன், எனக்கு பாடியே இல்லைன்னு சொல்கிறான். அது அப்படி ஒரு அனுபவம். இப்போ எல்லாமே என்னன்னு சொன்னால், ஏதோ ஒரு வகையில் நம்மளை வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி மோல்டு பண்ணுறதுங்கிறது ஒரு வேலை. அது ஒரு ஆரம்ப காலம். இப்போ ஒரு கட்டத்தில் என்னென்னு சொன்னால் எல்லோரும் அப்படி தூக்கி போட்டுடுறாங்க. அந்த தூக்கி போடுற நிலையில் மனசு வந்து அது லிபரேஷனுக்கு போயிடுது, இயற்கைக்கு போயிடுது. நாம் அதை வந்து செயற்கையாக வாக்குறக்கே முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறோம். நல்லா வச்சுக்கிடணும் நல்லா வச்சுக்கிடணும்னு சொல்லி முயற்சி பண்ணோம்னு சொன்னால் போராட்டமாக தான் வந்துகிட்டு இருக்கு. இப்போ இது வந்து ஒரு இயற்கையான நிலை. நீங்கள் அந்த இயற்கைக்கு திரும்பிடுறீங்க, அவ்வளோதான். உங்களை நீங்கள் இயற்கைக்கு விட்டு கொடுத்துட்றீங்க. நம்ம செய்கிற செயல்களெல்லாம் நாம தான் செய்யணும், நாம தான் பிளான் பண்ணணும், நாம தான் செய்யணும். ஆனால் உங்கள் மனோ இயக்கத்தை மட்டும் நீங்கள் டிசைன் பண்ணினீங்கன்னு சொன்னால் போராட்டம் தான். அது இயற்கைக்கு விட்டுட்டோன்னு சொன்னால் அது தன்னைத்தானே சரி பண்ணிடும். இப்போ இந்த இதுதான் என்னென்னு சொன்னால் ஞானம். இப்போ அங்கே செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு கண்டுபிடிக்கிறது ஞானம். அப்படி கண்டுபிடிச்சனுடைய விளைவாக இயற்கையான இயக்கமாக இயங்குது. நம்ம மனசு ஒரு ஆறாக ஓடிக்கிட்டு இருக்கு. அது இயற்கையாகவே ஓடுற ஆறுக்கு பேர் லிபரேஷன், அவ்வளோதான்.
ஸ்ரீ பகவத்தையா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 31/1/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.